Welcome students. இந்த வீடியோவில் குடிமக்களும் குடியுரிமையும் இந்த பாடம் வந்து எட்டாவது வகுப்பு சமூக புக்கில் குடிமையியல் அப்படிங்கிற தலைப்பில் இருக்குது. இந்த பாடத்துடைய மதிப்பீடு வினாக்களை பார்க்கலாம். பார்க்கலாமா? பாருங்கள், மதிப்பீடு சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். கீழ்கண்டவைகளில் எந்த ஒன்று இந்திய குடியுரிமை பெறும் வழிமுறை அல்ல அப்படின்னு கேட்டிருக்கு. அப்போ நம்ம கவனமாக கவனிக்கணும். பிறப்பின் மூலம், சொத்துரிமை பெறுவதன் மூலம், வம்சாவளியின் மூலம், இயல்பு குடியுரிமை மூலம். பார்க்கலாம். இதுக்கு விட வந்து சொத்துரிமை பெறுவதன் மூலம். சரி, இதை நீங்கள் குறிங்க. அரசியலமைப்பு சட்டத்தின் எந்த பகுதி மற்றும் பிரிவுகள் குடியுரிமையை பற்றி குறிப்பிடுகின்றன அப்படின்னா பகுதி இரண்டு பிரிவு ஐந்து பதினொன்று. இதுதான் குடியுரிமை பற்றி என்ன செய்து குறிப்பிடுது. இந்தியாவில் முதல் குடிமகன் யார் அப்படின்னா குடியரசுத் தலைவர். சரியா? அடுத்து கோடிட்ட இடத்தை நிரப்புக. ஒரு நாட்டின் டேஸ் அந்நாடு வழங்கும் குடிமையியல் மற்றும் அரசியல் உரிமைகளை பெற தகுதியுடையவர் ஆவர். இந்திய அரசியலமைப்பு சட்டம் டேஸ் குடியுரிமை மட்டும் வழங்குகிறது. இந்திய கடவுச்சீட்டினை பெற்று வெளிநாட்டில் வாழும் இந்திய குடிமகன் டேஸ் என அழை அழைக்கப்படுகிறார். மக்கள் அனைவரும் உரிமைகள் மற்றும் டேஸையும் இயற்கையாக பெற்றிருக்கின்றனர். டேஷ் என்பது இளைஞர்களை நவீன சமுதாயத்தை வடிவமைப்பதில் பங்கேற்க செய்யும் ஒரு யோசனை ஆகும். இதனுடைய விடையை பார்க்கலாமா? பாருங்கள். ஃபஸ்ட்டு குடிமக்கள், ரெண்டு ஒற்றை வெளிநாட்டு வாழ் இந்தியர், சலுகைகளை உலகளாவிய குடியுரிமை. இது வந்து ஐந்து கோடி இடத்துக்கும் நான் பதில் எழுதியிருக்கேன். நீங்கள் அந்த கோட்டில் எழுதிருங்க. சரியா? பாருங்கள், சரியாக தவறாக என குறிப்பிடுக. அமெரிக்க ஐக்கிய நாடுகள் ஒற்றை குடியுரிமை வழங்குகிறது அப்படின்னா அது தவறு. வெளிநாட்டு குடியுரிமையை கொண்டு இந்தியாவில் வசிப்பதற்கான அட்டை வைத்திருப்பதற்கு வாக்குரிமை உண்டு, அதுவும் தவறு. அடிப்படை உரிமைகளை இந்திய குடிமகன் அனுபவிக்க நமது அரசியலமைப்பு சட்டம் உத்தரவாதம் அளிக்கிறது, சரி. நாட்டுரிமையை மாற்ற இயலும், ஆனால் குடியுரிமையை மாற்ற இயலாது, தவறு. பாருங்கள், கீழ்கண்ட கூற்றுகளில் பொருத்தமான விடைகளை தேர்வு செய்க. ஒரு இந்திய குடிமகனின் குடியுரிமை கீழ்கண்ட எதனால் முடிவுக்கு வருகிறது அப்படின்னா, ஒருவர் பெறும் நாட்டு ஒருவர் வேறு நாட்டு குடியுரிமையை பெறும்போது பதிவு செய்வதன் மூலம் தவறான மோசடி வழிகளில் ஒருவர் குடியுரிமை பெற்றார் என்று அரசு கருதும் போது, போரின் போது எதிரி நாட்டிடம் இந்திய குடிமகன் வணிகம் செய்யும்போது எப்போ வந்து அவனுடைய குடியுரிமை வந்து ம ஒரு முடிவுக்கு வருது அப்படின்னு பார்த்தா பாருங்கள், விட ஒன்று மற்றும் மூன்று. பாருங்க, இதுவும் சரி, இதுவும் சரி. சரியா? கூற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு பாண்டிச்சேரி இந்திய யூனியனிடம் இணைந்தது. அங்கு வாழ்ந்த மக்கள் இந்திய குடிமக்கள் ஆயினர். காரணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து இந்திய குடியுரிமை சட்டத்தின்படி பிரதேசங்களை இணைத்தல் என்பதன் அடிப்படையில் அவர்கள் இந்திய குடிமக்கள் ஆகின்றனர். காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கம். இதான் வந்து சரி. இதை நீங்கள் இது பண்ணிடுங்க. அடுத்து கீழ்காணும் வினாக்களுக்கு ஓரிரு வார்த்தைகளில் விடையளிக்கவும். குடியுரிமையின் வகைகளை குறிப்பிடுக. ஆன்சர் பார்க்கலாமா? பாருங்கள், விடையை பாருங்கள். இந்த பக்கத்தில் குடியுரிமையை குடியுரிமையின் வகைகள் பாருங்கள், இது இரண்டு வகைப்படும். ஒன்று வந்து இயற்கை குடியுரிமை, அதாவது பிறப்பால் பெறக்கூடிய குடியுரிமை. இயல்பு குடியுரிமைனா இயல்பாக விண்ணப்பித்து பெறும் குடியுரிமை. இப்போ இந்த ரெண்டு பாயிண்ட்டை நீங்கள் என்ன செய்யுங்க, எழுதுங்க. அடுத்து பாருங்கள், ஒரு இந்திய குடிமகன் நமது நாட்டில் அனுபவிக்கும் உரிமைகள் யாவை? பாருங்கள், ஆன்சர் பார்க்கலாம். இந்திய குடிமக்கள் உரிமைகள் கடமைகள் இந்த இதில் பாருங்கள். அடிப்படை உரிமைகள், மக்களவை தேர்தலுக்கும் மாநில சட்டமன்ற தேர்தலுக்கும் வாக்களிக்கும் உரிமை, இந்திய அரசு அலுவலகங்களில் பணிபுரியும் உரிமை, இந்திய பாராளுமன்றம் மற்றும் மாநில சட்டமன்றங்களில் உறுப்பினராவதற்கான உரிமை. சரி, அந்த ரெண்டு இந்த மூணு பாயிண்ட் நீங்கள் என்ன பண்ணுங்கள், குறிச்சிருங்க. பாருங்கள், நற்குடிமகனின் மூன்று பண்புகளை குறிப்பிடுக. பாருங்கள், நற்குடிமகனின் பண்புகள் இதில் வந்து ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து பாயிண்ட் உங்களுக்கு கொடுத்துருக்கு. நீங்கள் மூன்று பாயிண்ட் மட்டும் உங்களுக்கு கேட்டிருக்காங்க, அதில் எழுதிக்கலாம். அரசியலமைப்பு சட்டத்தின்படி நடத்தல், சட்டத்துக்கு கீழ்ப்படிதல், சமுதாயத்திற்கு தன் பங்களிப்பை ஆற்றுதல் மற்றும் குடிமை பணியை செயலாற்றுதல், நற்பண்புகளையும் நீதியையும் நிலைநாட்டுதல், வேற்றுமைகளை மறந்து நடத்தல். இந்த இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், குறிச்சிருங்க. இந்திய குடிமகன் ஆவதற்குரிய ஐந்து வழிமுறைகளை எழுதுக. பாருங்கள், பிறப்பால் குடியுரிமை பெறுதல், வம்சாவளியால் குடியுரிமை பெறுதல், பதிவு செய்தல் மூலம் குடியுரிமை பெறுதல், இயல்பு குடியுரிமை, பிரதேசங்களை இணைத்தல் மூலம் பெறும் குடியுரிமை. இதான் அந்த கேள்விக்குரிய ஆன்சர். நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதை அப்படி எழுதிருங்க. அடுத்து பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு இந்திய குடியுரிமை சட்டம் பற்றி நீர் அறிவது யாது? பாருங்கள், இந்திய குடியுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து இந்திய குடிமகன் தன்னுடைய குடியுரிமையை பெறுதலையும் இழத்தலையும் பற்றிய விதிகளை இச்சட்டம் கூறுகிறது. இதுதான் அதனுடைய ஆன்சர். பாருங்கள், விரிவான விடையில் ஒருவருக்கு எதன் அடிப்படையில் இந்திய குடியுரிமை ரத்து செய்யப்படுகிறது பார்க்கலாம். இது பெரிய கொஸ்டின் அப்படிங்கிறதால நம்ம இதிலிருந்து குறிச்சிக்கலாம். இந்திய குடியுரிமை இழத்தல் பாருங்கள், குடியுரிமை இழப்பு பற்றி பற்றிய மூன்று வழிமுறைகள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் இரண்டாவது பகுதியில் ஐந்து முதல் பதினொன்று, அதே மாதிரி ஏழு. பாருங்கள், விடையை பாருங்கள். இந்த பக்கத்தில் குடியுரிமையை குடியுரிமையின் வகைகள் பாருங்கள், இது இரண்டு வகைப்படும். ஒன்று வந்து இயற்கை குடியுரிமை, அதாவது பிறப்பால் பெறக்கூடிய குடியுரிமை. இயல்பு குடியுரிமைனா இயல்பாக விண்ணப்பித்து பெறும் குடியுரிமை. இப்போ இந்த ரெண்டு பாயிண்ட்டை நீங்கள் என்ன செய்யுங்க, எழுதுங்க. அடுத்து பாருங்கள், ஒரு இந்திய குடிமகன் நமது நாட்டில் அனுபவிக்கும் உரிமைகள் யாவை? பாருங்கள், ஆன்சர் பார்க்கலாம். இந்திய குடிமக்கள் உரிமைகள் கடமைகள் இந்த இதில் பாருங்கள். அடிப்படை உரிமைகள், மக்களவை தேர்தலுக்கும் மாநில சட்டமன்ற தேர்தலுக்கும் வாக்களிக்கும் உரிமை, இந்திய அரசு அலுவலகங்களில் பணிபுரியும் உரிமை, இந்திய பாராளுமன்றம் மற்றும் மாநில சட்டமன்றங்களில் உறுப்பினராவதற்கான உரிமை. சரி, அந்த ரெண்டு இந்த மூணு பாயிண்ட் நீங்கள் என்ன பண்ணுங்கள், குறிச்சிருங்க. பாருங்கள், நற்குடிமகனின் மூன்று பண்புகளை குறிப்பிடுக. பாருங்கள், நற்குடிமகனின் பண்புகள் இதில் வந்து ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து பாயிண்ட் உங்களுக்கு கொடுத்துருக்கு. நீங்கள் மூன்று பாயிண்ட் மட்டும் உங்களுக்கு கேட்டிருக்காங்க, அதில் எழுதிக்கலாம். அரசியலமைப்பு சட்டத்தின்படி நடத்தல், சட்டத்துக்கு கீழ்ப்படிதல், சமுதாயத்திற்கு தன் பங்களிப்பை ஆற்றுதல் மற்றும் குடிமை பணியை செயலாற்றுதல், நற்பண்புகளையும் நீதியையும் நிலைநாட்டுதல், வேற்றுமைகளை மறந்து நடத்தல். இந்த இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், குறிச்சிருங்க.
இந்திய குடிமகன் ஆவதற்குரிய ஐந்து வழிமுறைகளை எழுதுக. பாருங்கள், பிறப்பால் குடியுரிமை பெறுதல், வம்சாவளியால் குடியுரிமை பெறுதல், பதிவு செய்தல் மூலம் குடியுரிமை பெறுதல், இயல்பு குடியுரிமை, பிரதேசங்களை இணைத்தல் மூலம் பெறும் குடியுரிமை. இதான் அந்த கேள்விக்குரிய ஆன்சர். நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதை அப்படி எழுதிருங்க. அடுத்து பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு இந்திய குடியுரிமை சட்டம் பற்றி நீர் அறிவது யாது? பாருங்க, இந்திய குடியுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து இந்திய குடிமகன் தன்னுடைய குடியுரிமையை பெறுதலையும் இழத்தலையும் பற்றிய விதிகளை இச்சட்டம் கூறுகிறது. இதுதான் அதனுடைய ஆன்சர். பாருங்க, விரிவான விடையில் ஒருவருக்கு எதன் அடிப்படையில் இந்திய குடியுரிமை ரத்து செய்யப்படுகிறது? இது வந்து விரிவான விடையிலே அப்படிங்கிறனால நம்ம இதிலிருந்து எழுதிக்கலாம். இந்திய குடியுரிமை இழத்தல், குடியுரிமை இழப்பு பற்றிய மூன்று வழிமுறைகளை இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் இரண்டாவது பகுதியின் ஐந்து முதல் பதினொன்று வரையிலான விதிகள் குறிப்பிடுகின்றன. இதை ஃபஸ்ட்டு நீங்கள் போட்டுருங்க. போட்டு பாருங்கள், இந்த மூணு பாயிண்ட் உங்களுக்கு வருது. குடியுரிமை துரத்தல், ஒருவர் வெளிநாட்டின் குடியுரிமையை பெறும் பட்சத்தில் அவரின் இந்திய குடியுரிமை அவரால் கைவிடப்படுகிறது. குடியுரிமை முடிவுக்கு வருதல், பாருங்கள், ஒரு இந்திய குடிமகன் தாமாக முன்வந்து வெளிநாட்டின் குடியுரிமையை பெறும் பட்சத்தில் அவரது இந்திய குடியுரிமை தானாக முடக்கப்படுகிறது. அதாவது ஒரு பக்கம் குடியுரிமை வாங்கும்போது இன்னொரு பக்கம் என்ன பண்ணுது, அது முடக்கப்படுது. அடுத்து பாருங்கள், குடியுரிமை மறுத்தல், மோசடி, தவறான பிரதிநிதித்துவம் அரசு அல்லது அரசியலமைப்பு சட்டத்திற்கு புறம்பாக செயல்படுதல் ஆகியவற்றின் மூலம் இந்திய குடியுரிமையை பெறும் ஒருவரின் குடியுரிமையை இந்திய அரசு ஒரு ஆணை மூலம் இழக்கச் செய்கிறது. பார்த்தீங்களா? இது வந்து வெளிநாட்டில் இருந்தால் அங்கே வந்து கைவிடப்படுது. அதே மாதிரி இந்திய குடிமகனாக இருந்தால் அங்கே வந்து என்ன பண்ணுது, கைவிடப்படுது. இது வந்து மோசடி பண்ணுனா மட்டும். மூன்று பாயிண்டில் நமக்கு என்ன பண்ணுது, குடியுரிமை இழக்கப்படுது. இதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், அப்படி விரிவாக பாயிண்ட் பண்ணி என்ன பண்ணுங்கள், எழுதுங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.